அனைத்து வசந்த் டிவி நேயர்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2025 தமிழ்நாட்டில் என்ன நடக்கும், தமிழ் மக்கள்கள் என்ன நல்லதை செய்வார்கள், அவருடைய வாழ்க்கையில் என்ன என்ன மாற்றங்கள் வரும், நம் விவசாயிகள் எப்படி இருப்பார்கள், நம்முடைய வியாபாரங்கள் எப்படி இருக்கும், இந்த தமிழ்நாட்டில் ஏதாவது விபத்து வருமா என்று எல்லாம் ஒரு கேள்வி இருக்கின்றது. நேயர்களே, நம்ம முன்ன சந்தோஷமான நிகழ்ச்சிகளை பார்க்கலாம். பாருங்க, தமிழ்நாடு என்று சொல்லும் பொழுது, ஜாதகம் போடும் பொழுது விருச்சிகம் என்று சொல்லுவோம். நல்ல நேரம் நடந்து கொண்டே இருக்குது, நல்லாவே நடக்கும். இந்த இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லும் பொழுது செவ்வாயும் சனியும், இந்த செவ்வாய் சனி நல்ல நிலைமையில் இருக்கும் பொழுது நம்ம தமிழ்நாட்டில் புது புது இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே வரும். நல்ல முயற்சி பண்ணுவாங்க. பல லட்சம் பேர், பல ஆயிரம் பேர்களுக்கு புது புது வேலைகள் கிடைக்கும். நம்ம ஃபஸ்ட்டு இந்த இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்டில் இந்த இராணுவத்தில் இருக்கிற சில மிஷின்ஸ், சில ப்ராடக்ட்ஸு, அதோடைய ஃபேக்ட்ரிகள் எல்லாமே ஆரம்பிக்கும். புது புது ஃபேக்ட்ரிகள் ஆரம்பிக்கும். இதுவுடைய சேத்திரம் அப்படின்னு சொல்லும் பொழுது மேற்கு திசை, இந்த கோயம்புத்தூர், ஈரோடு அந்த பக்கம் இருக்கின்ற இண்டஸ்ட்ரீஸ் நல்லா டெவலப் ஆகும். அந்த இடத்துல பல விஷயங்கள் நல்லாவே நடக்கும். இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் அந்த ஏரியாவில் மேற்கு தமிழ்நாட்டில் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இந்த வருஷம் மழை நல்லா பெய்யும் அப்படின்னு சொல்லலாம். ஏனென்றால் குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கிறார். அதனால் விவசாயம் பூரா தமிழ்நாட்டில் நல்லாவே இருக்கும். வட தமிழ்நாட்டில், வடமேற்கு தமிழ்நாட்டில் ஹோசூர்லேருந்து நம்ம சேலம், நாமக்கல் இந்த பக்கம் இருக்கிற விவசாயிகளுக்கு சுகந்தித்த திரவியம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. அதாவது சென்ட்டு, ஸ்ப்ரே, பூக்கள், எண்ணெய்கள், அதோடைய வியாபாரம் ரொம்ப மகிழ்ச்சி கொடுக்கும். விவசாயம், அந்த பூக்களுடைய விவசாயம், ரசாயன விவசாயம், அதாவது வாசன திரவியம் என்று சொல்லலாம். அதோடைய வியாபாரமும் விவசாயம் இந்த ஏரியாவில் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அது வடமேற்கு ஆஃப் தமிழ்நாடு.
இப்போ நம்ம தென் தமிழ்நாட்டில் போகும் பொழுது இங்கே விவசாயம் எது செஞ்சாலும் நல்லாயிருக்கும். ஆனாலும் இந்த கார்னர் கன்னியாகுமரியிலேருந்து நம்ம Madurai belt towards sea belt அப்படின்னு எடுக்கும்போது டிப் ஆஃப் ரிஷிக்கம் அப்படின்னு எடுத்தால் இந்த இடத்துல மீன் வளர்ப்பு இருக்குது, மீன் பிடிக்கிறது, அதோடைய தொழில் செய்கிறது, தங்க வியாபாரம் செய்கிறது, நகை கடையுடைய வியாபாரம் செய்கிறது, உயர்ந்த கற்கள் உடைய வியாபாரம் செய்கிறது எல்லாமே ரொம்ப பிரமாதமாக இருக்கும். சென்டர் தமிழ்நாடுல எல்லா விதமான குரோத் இருக்கும். அதில் விசேஷமாக விவசாயம் பண்ணுறவங்களும் இண்டஸ்ட்ரீஸ் விற்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல லாபம் கிடைக்கும் என்று சொல்லலாம். ஏனென்றால் சென்ட்ரல் தமிழ்நாட்டில் நல்ல மழையும் இருக்குது, பொட்டென்ஷியலும் நல்லா இருக்குது. அதனால் இந்த காலத்தில் குரு பகவான் மிதுனத்தில் மே மாதத்தில் வராரு. அந்த நேரம் அதுக்கு முன்ன மார்ச் முடிவில் திருகணித பிரகாரம் சனி பகவான் மாறுகிறார். இதே மே மாசத்தில் ராகு கேதுவும் மாறுகிறது. இது எல்லாமே தமிழ்நாடுக்கு நன்மையே செய்யும். இந்த டிப் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லும் பொழுது விருச்சிகம் மீண்டும் சொல்கிறேன், அதுக்கு நல்ல காலம் என்று சொல்வேன். கடுமையான காலமெல்லாம் ஒழிஞ்சது. இப்பொழுது வட தமிழ்நாடு இந்த பாண்டிச்சேரி கிராஸ் பண்ணி திண்டிவனம்லேருந்து சென்னை, இந்த பக்கம் கும்பகோணம் வரைக்கும் டூரிஸ்ட் அட்ராக்ஷன், இண்டஸ்ட்ரியல் வியாபாரம், அதுக்கப்புறம் குடுக்கல் வாங்கல் வியாபாரம், எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் வியாபாரங்கள் ரொம்ப விசேஷமாகவும் லாபத்தையும் கொடுக்கும். பாருங்க, நம்ம அரசியல் நல்ல நிலைமையில் இருக்கும் பொழுது இந்த இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்டுக்கு சில நல்ல பிரமாதமான ரோடுகள் எல்லாம் தவிர்க்கும். அது நமக்கு கிடைக்கும். இந்த வருஷம் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே நல்லா பத்திரமா வருவாங்க, பார்த்து கொள்வாங்க. ஸோ நோய் நொடிக்காக அந்த பயம் இருக்காது. அதே நேரத்தில் ரோட் டிரான்ஸ்போர்ட் நல்லா இருக்கும். ஹெல்த்து அப்படின்னு பார்க்கும் பொழுது ஹாஸ்பிட்டல் எல்லாமே பிரமாதமாக வேலை செய்யும். ஏனென்றால் ராகுவுடைய செவ்வாயுடைய நிலைமை ஜாதகம் போடும் பொழுது நல்லா பிரமாதமாக இருக்குது. ஸோ அந்த துறையும் ரொம்ப பிரமாதமாக நல்லாவே இருக்கும். அந்த ஹோல் தமிழ்நாடு அப்படின்னு பார்க்கும் பொழுது 2025 ரொம்ப பிரமாதமாக இருக்கும் என்று சொல்லலாம். இப்பொழுது சில பேர் கேட்டாங்க, சார் ஏதாவது பயம் வருமா, புயல் வருமா, பிரச்சனை ஆகுமா? மிதுனத்தில் குரு இருக்கும் பொழுது ரொம்ப தபதபன்னு மழை பெய்யாது, கொஞ்சம் ஸ்கேர்சிட்டி இருக்கும், ஆபத்தெல்லாம் வராது. ஆனால் அக்டோபர் மாதமும் நவம்பர் மாதமும் நமக்கு மழை காலம். அந்த நேரத்தில் புதன் அஸ்தகமாகும் பொழுது கொஞ்சம் நல்லாவே மழை பெய்யும். ஒரு 2 புயல் வரலாம், தவிர அந்த ஏதாவது கெடுத்துடும் அந்த மாதிரி ஒன்றுமே கிடையாது. பூகம்பம் வருமா? தமிழ்நாட்டில் 2025 பூகம்பம் கிடையாது. பூகம்பம் கிடையாது. ஏதாவது வந்தால் 3 பாயிண்ட் 4 பாயிண்ட் வரலாம், தவிர இந்த 7 பாயிண்ட் 8 பாயிண்ட் பூகம்பம்லாம் தமிழ்நாட்டில் கிடையாது. ஏதாவது கேரளா பக்கம் அந்த பக்கம் கர்நாடகாலேருந்து நல்ல மழை பெஞ்சு நம்ம நாடை கெடுத்துடுமா? அந்த மாதிரியும் கிடையாது ஐயா. ஏன்னா குரு மாறும் பொழுது சனி பகவானும் மாறி குருவின் மீன ராசியில தான் போகிறாரு. அதனால் அவ்வளோ பெரிய பிரச்சனையும் தமிழ்நாடுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வராது. ஏதாவது நோய் நொடிகள் ஏதாவது பரவுமா? ஒன்றுமே பரவாது. சாதாரணமாக நம் நாட்டில் இருக்கிற எல்லோரும் சந்தோஷமாக இருப்பீங்க. இதில் நம்ம செய்ய வேண்டிய நம்முடைய குல தெய்வம், நம்முடைய தெய்வம், நமக்கு எந்த தெய்வத்தின் மேல் நம்பிக்கை இருக்கோ அந்த தெய்வத்தை தினமும் கும்பிட்டு கொண்டு வந்தால் தமிழ்நாட்டில் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வீர்கள். பாரத நாட்டில் 2025 என்ன தொழில்கள் செய்ய வேண்டும், எந்த தொழிலை செய்தால் வெற்றி காணலாம், எந்த துறையில் இருந்தால் நமக்கு நன்மை நடக்கும். அதாவது இந்த 2025 அப்படின்னு சொல்லும் பொழுது ஆஸ் பர் நியூமராலஜி இது நம்பர் 9. நம்பர் 9க்கு அதிபதி கிரகம் செவ்வாய். செவ்வாயுடைய நிலைமை நம்ம இந்த 1/1/2025 001 hour எடுக்கும் பொழுது அவர் நீச்சமாக இருக்கிறார். சனி செவ்வாய் சட ஆஷ்டகமாக இருக்கின்றது. அதாவது சட ஆஷ்டகம் என்று சொல்லும் பொழுது 6 8 இருக்கின்றது. சனி பகவான் கும்பராசியில் இருக்கிறார். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லும் பொழுது இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் இருக்கும், ஆனால் அது ஆயில் ஃபீல்டு. ஆயில் ஃபீல்டு அப்படின்னு சொல்லும் பொழுது பெட்ரோலியமாக இருக்கலாம், டீசல் எடுக்கலாம், கெரோசின், இந்த மாதிரி கேஸு, அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்ற உணவு ஆயில், உணவு ஆயில்னா எண்ணெய், நல்ல எண்ணெய், கடலை எண்ணெய், நார்த் இந்தியாவில் சரசு அப்படின்னுவாங்க, மஸ்டர்ட் ஆயில், இந்த மாதிரி எண்ணெய்களுடைய வியாபாரம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். விளைச்சல் அதிகமாக இருக்கும் பொழுது எண்ணெய் எடுக்கிற எல்லா பொருள்களும் இந்த 2025 நீங்கள் ஒரு ஃபேக்ட்ரி வச்சிருந்தால் அல்லது ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைச்சால் இந்த துறையில் ஆரம்பித்தால் உங்களுக்கு பிரமாதமாக லாபத்தை கொடுக்கும் என்று சொல்லலாம். அதுக்கப்புறம் வாசனை திரவியங்கள், Scent spray, body spray, scent spray, body spray. இந்த வட இந்தியாவில் ஒரு இடம் இருக்குது, எம்பி யூபியில், அங்கே இந்த சென்ட்டு பூலேருந்தெல்லாம் செய்வாங்க. கன்னோஜ் அப்படின்னு அந்த இடத்துக்கு பேர். அந்த கன்னோஜில் செய்கிற இந்த பூக்கள்லேருந்து எடுக்கிற சென்ட்டு உடைய தொழில் இந்த வருஷம் வேர்ல்டு ஃபுல்லாகவே பருவம் அப்படின்னு சொல்லுவேன். ஏனென்றால் இந்த நேரம் சுக்கிர கிரகமுடைய நிலைமையும் சுக்கிரன் சனியுடன் சேர்ந்து 6ஆம் பாவத்தில் இருக்கும் பொழுது இதோடைய பார்வை 12ஆம் பாவத்துக்கு இருக்கின்றது. அதனால் சென்ட்டு ஸ்ப்ரே எல்லாமே நல்ல டிமாண்டில் இருக்கும். அதோடைய வியாபாரம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதுக்கப்புறம் விவசாயம் என்று பார்க்கும் பொழுது எல்லா விதமான விவசாயம் நல்லா இருக்கும். ஆனால் பாரதியின் மத்திய பிரதேசம், சென்டர் ஆஃப் இந்தியா, அந்த இடத்தில் கொஞ்சம் மழை கம்மியாக பெய்யும். அதனால் வாட்டர் ஸ்கேர்சிட்டி, தண்ணி உடைய பஞ்சம் அந்த இடத்தில் இருக்கும் என்று சொல்லலாம். பாரதத்தில் வட இந்தியாவில், வட கிழக்கு இந்தியாவில் ஒரு 2லேருந்து 3 பூகம்பம் இருக்கின்றது. ஏனென்றால் செவ்வாய் நீச்சம் முடிகிறது டைம் இருக்குது, இன்னொரு 3 மாதம் இருக்குது. அந்த நேரம் இந்த சனியும் செவ்வாய் சடாஷ்டகமாக இருக்கும்போது சாதாரணமான பூகங்கள், இந்த பூகம்பம் அப்படின்னு சொல்லுவோம், அது உருவாகும்.
நம்ம விவசாயத்தில் எந்த விவசாயம் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதாவது பாருங்க, கம்பு, மக்கி, பாஜரா, மேஸ் இதெல்லாமே ரொம்ப பிரமாதமாக போகும். கோதுமை, அரிசி நல்லாவே இருக்கும். அதுலேயும் நீங்கள் பூ வியாபாரம் பண்ணுறீங்கன்னா இன்டோர், அதாவது இப்போல்லாம் ட்ரிப்பிங் எல்லாம் வந்துடுச்சு, அந்த மாதிரி செய்து பூ எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய வியாபாரம், ஏன்னா அதில் வாசனை இருக்குது. அந்த வாசனை பூக்கள் நீங்கள் அது விவசாயம் பண்ணி அதை எக்ஸ்போர்ட் பண்ணுறது இருந்தால் அதில் நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க தொழிலாக பார்க்கும் பொழுது. அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம ஆயுதம் ரெடி பண்ணுறாங்க இல்லையா, அதோடைய ஃபேக்ட்ரிகள் இந்த வருஷம் ரொம்ப அதிகமாக உருவாகும். ஏனென்றால் செவ்வாய் சனியை பார்க்கும் பொழுது, செவ்வாய் மாறும் பொழுது, செவ்வாய் மாறும் பொழுது சனியும் மாறுகிறார். இந்த நிலைமையில் இவங்க ரெண்டு பேரும் எதிர்க்க எதிர்க்க பார்க்குற நிலைமையும் உருவாகும். அது என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லும் பொழுது, யுத்தத்துக்கு தேவையான பொருள்கள் பாரதத்தில் ரெடியாகும், போர். ஸோ இந்த போரில் ரெடியாகிற பொருள்கள் நாடு வெளிநாட்டுக்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணலாம், எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. அதனால் நம்ம நாட்டுக்கு நல்ல வருமானம் வரும் அப்படின்னு சொல்லலாம். சாதாரண மக்கள்கள் எப்படி இருப்பார்கள்? அதில் ஏதாவது பெரிய பிரச்சனை வருமா? பாருங்கள், சாதாரணமாக சொல்லும்பொழுது ஆஸ் it is life நல்லாவே இருக்கும். ஏன்னா குரு பகவான் ரிஷபத்திலேருந்து மிதுனத்துக்கு வரும் பொழுது அந்த குருவுக்கு என்ன பெயர் என்று சொல்லும் பொழுது குரு உச்ச அபிலாசியாக மாறுகிறார். அதாவது அவர் இந்த ராசியிலேருந்து உச்சமாகும் ராசிக்கு போறாரு என்ற அர்த்தம். உச்சமாக ராசிக்கு இவர் போறாரு என்ற அர்த்தம். ஒரு மனிதன் தன்னுடைய உச்சமான வீடு, சொந்த வீடுக்கு நம்ம நாட்டிலேருந்து வெளியே போய் திரும்பி வந்தால் நம்ம வீட்டில் வந்துட்டோம் அப்படின்னு ஆனந்தம் வருது இல்லையா நமக்கு. அதே மாதிரி குருவுக்கு ஒரு ஆனந்தம் இந்த மிதுன ராசியில் இருக்கு. இந்த ராசியில் இருக்கின்ற குருவுக்கு வீணா வாதன் வாலா குரு, அதாவது வீணை வாசிக்கிற குரு அப்படின்னு சொல்லுவோம். ஒரு மனிதன் வீணை வாசிக்கும் நேரம் அவர் சந்தோஷமாக இருக்கிறார் என்ற அர்த்தம். அதே போல் நம்முடைய மக்கள்களும் சந்தோஷமாக இருப்பார்கள். இந்த நேரத்தில் இந்த சனி மாறும் நேரத்தில் பல ஆயிரம் பல லட்சம் பேருக்கு ரிட்டையர்மெண்ட், வேலையிலேருந்து ரிட்டையர்மெண்ட், வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் எல்லாமே நடக்கும். இது நீங்கள் எந்த கவர்மெண்ட்டை போய் தப்பாக சொல்கிற மாதிரி இல்லைங்க. இந்த சனி மாறும் பொழுது பல பேருக்கு வயசு 65 அந்த மாதிரி ஆற பல பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ரிட்டையர்மெண்ட் எல்லாம் வரும், ரெஸ்ட்டு வரும். ஆனால் அவங்க வந்து ரெஸ்ட்டு பண்ண மாட்டாங்க, வீட்டில் ஏதாவது ஒரு தொழிலை செய்து கொண்டே இருப்பார்கள். இந்த நேரத்தில் 2025 ஃபுல் இந்தியாவில் ஃபாரின் டூரிஸ்டுகளுடைய வருகை அதிகமாக இருக்கும். அதனால் ஹோட்டல் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே நம்ம நாட்டில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இன்னொன்றுங்க, இப்பொழுது ஒரு கும்பமேளா ஆரம்பிக்க போகுது இல்லையா பிரயாகில், அதில் கோடிக்கணக்கான மக்கள்கள் வராரு. அதுலேயும் பல லட்ச பேருக்கு வேலை உருவாகும். ஏனென்றால் வர்றவங்க தங்குவாங்க, ஒவ்வொரு மாதமும் தங்குவாங்க, சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு இருக்கிறதுக்கு இடம் வேணும். இதனால் பல கோடி மக்களுக்கு இந்த வருஷம் நன்மை நடக்கும். நேர்களே, உலகத்தில் என்ன நடக்குமா? ஏதாவது விசேஷமான விஷயம் நடக்குமா? பாருங்க, உலகத்தில் என்ன விசேஷம் நடக்கும்? ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கேட்குற கேள்வி எல்லோரும் என்ன கேட்குறாங்க, சார் போர் நின்று போவோமா? பாருங்க, எப்பொழுதுமே ஒரு சாதாரண ஜோசிக்காரர் இருந்தாலும் ஜோதிடம் கற்றுக்கிறவராக இருந்தாலும் எல்லோருக்கும் சொல்கிறேன், சனி செவ்வாயே பார்க்கக்கூடாது. சனி செவ்வாய் சடா அஷ்டகம் 6-8 இருக்கக்கூடாது. செவ்வாய் ராகுடன் கேந்திரத்தில் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நிலைமை இருக்கும் பொழுதெல்லாம் உலகத்தில் இந்த சண்டை போர், ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதனை பார்க்கும் பொழுது நாம் இவன்லேருந்து அதிகமாக சம்பாதிக்க வேண்டும், அதிகமாக சந்தோஷமாக இருக்க வேண்டும், அல்லது மனதில் ஒரு பெரிய பிரச்சனை, இவங்கிட்ட இருக்கிறது எல்லாமே புடுங்கிடலாம், இந்த மாதிரி உணர்வுகள் பாவம் உருவாக்கும். அதனால்தான்ப்பா போரே, போருக்கு காரணமே அதனால். நம்ம வீட்லேயே சண்டை நடந்தால் என்ன காரணம்? எனக்கு சொத்து வேணும், எனக்கு கொடுக்குறியா இல்லையா, அதுதானே கேட்குறாங்க பசங்க. அண்ணன் தம்பிங்க சண்டை நடக்கிறது, இவருக்கு 1 கோடி கொடுத்துட்டாங்க எனக்கு கொடுக்கல, இவனுக்கு 100 கோடி கொடுத்தாங்க எனக்கு கொடுக்கல. இந்த சண்டை பொருளுக்காக சண்டை, பூமிக்காக சண்டை, மூணே மூணு சண்டை தான்.
அது சாஸ்திரத்து சாதாரணமாக சொல்லுவாங்க, ஜர் ஜோரு ஜமீன் நாத் நரக்கு கே பந்த். அதாவது அழகுனாலேயும் சண்டை வரலாம், பூமினாலேயும் சண்டை வரலாம். நீங்கள் ரொம்ப அதிகமாக சம்பாரித்து வச்சிருந்தா நகை நட்டு அதுக்காகியும் சண்டை வரலாம். ஃபஸ்ட்டு இந்த ரஷ்யா உக்ரைன் போர் நின்று போவோமா? பாருங்க, நீங்கள் பொலிட்டிக்கல் பேப்பர் எடுக்கிறது வேறு, astrology வேறு. இந்த சடாஷ்டகம் ஏப்ரல் வரைக்கும் இருக்குப்பா. அதனால் இந்த போர் ஏப்ரல் வரைக்கும் நின்று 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 வந்து கொண்டே இருக்கும், தவிர அப்படியே முடியாது. அதுக்கப்புறம் நம்ம இஸ்ராயல் உடைய காசால சண்டை நடந்து கொண்டே இருக்கு. நான் சொன்ன Rahu, what do you mean by Rahu in the astrology? Rahu represents non Hindu, Guru represents Hindu. இந்த ராகுவுடைய நிலைமை சளி இல்லாமல் இருப்ப பொழுது இந்த ராகுவுடைய பொசிஷன் சனியுடன் சேரும் பொழுது மார்ச் 30ஆம் தேதி 29ஆம் தேதி மாறாரு. அந்த நேரம் இது ரெண்டும் சேரும். எது? சனி ராகு சேரும், ஒரு 1.5 மாதத்துக்கு சேரும். அது வந்து இன்னும் ஒஸ்டாக இருக்கும். அது வந்து இன்னும் ஒஸ்டாக இருக்கும். ஸோ அந்த நேரம் போர், பாம் வெடிக்கிறது, இது அது த்ரூ அவுட் வேர்ல்டு அதிகமாக இருக்கும். இது ஆக்சுவலாக இந்த ராகுவுடைய போர் அப்படின்னு சொல்லலாம். ராகு சனி உடன் இருக்கும் பொழுது இப்பொழுது பாருங்க, ரொட்டேஷன் ஆஃப் பிளானட்டை பார்த்துங்க. ராகு ரிவர்ஸாக போகும், சனி நேராக போகும் இல்லையா? சனி மாறும் பொழுது ராகு எதற்கு இப்படி வர்றார்? ஸோ அந்த சனியை பிடிக்கிறதுக்கு வர்றாரு. சனியை பிடிக்கிறது வரும் பொழுது இந்த சனியிலிருந்து 8ஆம் பாவத்தில் செவ்வாய் இருக்கின்றது. அதனால் அந்த காலம் ரொம்ப மோசமாக இருக்கும் பூரா உலகத்துக்கே. அந்த காலத்தில் பூகம்பம் வரலாம். வெறும் போர்னு சொல்லக்கூடாது, பூகம்பம் வரலாம், வாட்டர் ஸ்கேர்சிட்டி வரலாம் சில இடத்துல, சில இடத்துல இயற்கை அழிவுகள் வரலாம். அழிவு வரணும்னு இருக்கு, அது எந்த விதமாக வரலாம், அந்த அழிவுகள் வரும். அந்த 1.5 மாதம் ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக படிப்படியாக அது கொஞ்சம் சைலண்டாக அதில் யாராவது மீடியேட்டர் வருவாங்க, பேசுவாங்க, கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம பாரதத்துக்கு அக்கம் பக்கம் இருக்கின்ற நெய்பர்ஸ், நண்பர்கள், இவர்கள் நமக்கு பிரச்சனை கொடுப்பார்களா? கண்டிப்பாக கொடுப்பார்கள். There is possibilities. அது மாதிரி பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதுவும் இந்த மார்ச்லேருந்து மே மாதத்துக்கு நடுவில் அந்த பிரச்சனை ஈஸ்ட் இந்தியாவிலேருந்து அருணாச்சல பிரதேஷ்லேருந்து மிசோரம் வரைக்கும் இந்த ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. பங்களாதேஷ் இன்ஃபிளரிட்டி, அதாவது பங்களாதேஷ்லேருந்து நம்ம நாட்டுக்கு வராங்க, பார்டர் சில இடத்துல இல்லை அப்படின்னு இருக்கும் பொழுது, இந்த செவ்வாய் சேரும் பொழுது, செவ்வாய் சனியை பார்க்கும் பொழுது, சனி சடாஷ்டமாக இருக்கும் பொழுது அங்கு சில நேரம் ஃபைட் சுச்சுவேஷனுடைய நிலைமையும் இருக்கலாம். சரி, இந்த வாட்டி பாகிஸ்தானுடைய நிலைமை கேது தேர்ட் ஹவுஸில் இருந்தால் மாத்திரமே தவிர இப்பொழுது அந்த மாதிரி ஒரு ஏதாவது பெரிய பாகிஸ்தான்லேருந்து நம்ம நாட்டுக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதாவது சில்லற தினமும் நடக்குது, அதுதான் தவிர பெருசாக பிரச்சனை வர்றதுக்கு ஒன்றுமே கிடையாது. நம்ம நாட்டில் உள்நாட்டு போர் வெளிநாட்டுக்காரங்காக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது டெரரிஸ்ட் வெளியிலேருந்து வந்து நம்ம நாட்டை தாக்குற மாதிரி யோகங்கள் அதிகமாக உருவாகும். அதுவும் இந்த காலத்தில் மார்ச்லேருந்து மே வரைக்கும் அந்த மாதிரி ஒரு யோகங்கள் இருக்கின்றது. அதுக்கப்புறம் சில்லற சில்லறையாக நடக்கும். நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களுடைய நிலைமையாலும் பெரிய போர் ஏதாவது வந்துடுமா பாருங்க. கரோனா வரும் பொழுது நான் சொன்னேன், இன்னிலேருந்து 7 வருஷத்துக்கு அப்புறம் வேர்ல்டு வார் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. ஸோ 4 இயர்ஸ் முடிஞ்சிடுச்சு, 4.5 இயர் முடிஞ்சிடுச்சு. இன்னும் வேர்ல்டு வார் வர்றதுக்கு 1.5லேருந்து 2 வருஷம் இருக்குது. அதுக்கப்புறம் தான்ப்பா வேர்ல்டு வாரே ஆரம்பிக்கும். சுனாமி நம்ம நாட்டை தாக்குமா? இல்லை, இந்த வருஷம் இந்த மாதிரி தாக்காது. ஏன்னா குரு பலன் நம்ம நாட்டுக்கு நல்லாவே இருக்கின்றது. வேறு ஏதாவது நாட்டில் வரும் பாருங்கள். சாதாரணமாக சுனாமி என்று சொல்லும்போது ஜப்பான்லேருந்து ஈஸ்ட் இந்தியா அந்த மாதிரி இடத்துல இருக்குது. ஸோ நமக்கு அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. வேறு அமெரிக்காவில் ஏதாவது விசேஷமாக, அமெரிக்காவில் விசேஷமாக ஒன்றுமே கிடையாது. அதாவது சாதாரணமான வாழ்க்கை, பனி கனடா அந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இருக்குது. ஆனால் கனடாவுடைய சில விஷயங்கள் இது வந்து ராகு செவ்வாயினால் வர ஏரியா கவர் பண்ணுற ஏரியா கனடா. ஸோ அந்த ஏரியாலேருந்து அமெரிக்காவுக்கு இருக்கின்ற பிளானட்டரி கண்டிஷன் வந்து சரியாக இருக்காது, விவாதங்கள் அதிகமாக இருக்கும். சென்ட்ரல் யூரோப்பில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும்.
சென்ட்ரல் யூரோப்பில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். சென்ட்ரல் ஏசியாவில் உள்நாட்டு விவாதங்கள் அதிகமாக இருக்கும். சென்ட்ரல் ஏசியாவில் நம்முடைய பக்கத்தில் இன்னொரு நண்பர் இருக்கிற ஸ்ரீலங்கா ஸ்லோவாக டெவலப் ஆகும். ஆனால் வியாபாரம் ஸ்லோவாக டெவலப் ஆவாங்க. இவர்கள் சில தப்பை செய்து விடுவார்கள். அவர்கள் நண்பர் தப்பாக சாய்ஸ் பண்ணுவாங்க. அதனால் அவங்களுக்கு ஃபினான்ஸ் லாஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. நேர்களே, உலகத்தில் இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த டாலர் ஏதாவது பெருசாக ஜம்ப் ஆகி ஆயில் ப்ரைஸஸ் எல்லாம் ஹை ஆகி நம்ம நாட்டுக்கு ஏதாவது பிரச்சனை கொடுக்குமா? அந்த மாதிரி ரொம்ப ஹையும் ஆகாது, ரொம்ப பிரச்சனையும் ஆகாது. யூரோப்பியனில் ஒரு கண்ட்ரியுடைய யூரோப்பியன் கண்ட்ரியில் ஒரு காசுடைய ஒரு வேல்யூ இருக்குது. அதில் வந்து கொஞ்சம் மாற்றம் வரும் தவிர டாலரில் வந்து அந்த மாற்றங்கள் அவ்வளோ பெருசாக எதுவும் வராது. இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா மக்கள்களும் சந்தோஷமாக இருப்பதுக்கு அவங்க அவங்க இருக்கிற ஏரியாவில் ஸ்தான தேவதா, அதாவது நம்ம கிராமத்தில் போகும் பொழுது அந்த ஊர் தெய்வம் சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு பேர் ஸ்தான தேவதா. அந்த தெய்வத்தை முன்ன கும்பிட்டுட்டு அவங்க அவங்க குல வழக்கு என்ன இருக்கோ அந்த வழக்கு பிரகாரம் நீங்கள் உங்கள் குல தெய்வத்தை கும்பிட்டு அதுக்கப்புறம் அறத்தவருக்கு நான் தீமை செய்ய மாட்டேன் என்று சத்தியம் எடுத்து இந்த 2025 ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா இந்த உலகத்தில் இருக்கிறவர்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வார்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for Watching Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.